குருவே சரணம். Brahma Suthrakulu raja yoga patasalai குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களின் வாயிலாக அனைத்து பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. பரவி வரும் கொரோனா தொற்றை தடுக்க அரசு கூறும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ந்து வரும் 26ஆம் தேதி பௌர்ணமி அன்று ஆசிரமம் திறக்கப்படாது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முள் இறை சிந்தனையை ஓங்க செய்து மனதை ஒரு நெறியில் வைக்கும் வண்ணம் ஐயா அவர்களின் ஆன்மீக போதனைகளின் தொகுப்புகளை காணொளி வாயிலாக ஒளிபரப்ப செய்யப்படும். சூழ்நிலைகளை ஆய்வு செய்து மறு அறிவிப்பு வரும் வரை குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களை ஆசிரமத்தில் சந்திக்க இயலாது என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்பே சிவம், மனமே குரு. ஆத்ம வணக்கம்.
இப்போ நீ செய்யற நன்மைகளை நினைச்சு உனக்குள்ள இருக்கிற இறைவன் சந்தோஷப்படுறான். நீ செய்யற தீமைகளை பார்த்து உனக்குள்ள இருக்கிற இறைவன் வருத்தப்படுறான். அப்போ நம்ம கடவுளை வருத்தப்பட வைக்க கூடாது.
சரிங்க.
அப்ப வருத்தப்பட வைக்க கூடாதுன்னா நம்ம தீய செயல் செய்யக்கூடாது. நம்ம நல்ல செயல் செய்தோம்னா இறைவன் சந்தோஷப்படுவான். இறைவனை சந்தோஷப்படுத்தணும்னா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கணும். இதுக்கு திருமூலர் ஒரு பாடல் சொல்லுவார். இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாலே அப்படின்றார்.
ம். ம். ம்.
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சிவபெருமான் வயசாகி கண்ணு தெரியாத தலையில உட்காந்துங்கிறாராம்.
சரிங்க.
ஆனா அம்பாள் கல்யாணம் ஆகாம பருவ பெண்ணா இடுப்புல இருக்கிறாளாம்.
ஓ!
அதனால இருட்டறை, நீ பார்க்க முடியாத இடத்துல இருக்கிறாள், அதனால அதை இருட்டறைன்னார்.
ம்.
இந்த தாயும் தகப்பனும் சேரணும், சேராம பிரிஞ்சு போய்க்கிறாங்க.
ம்.
நடுவுல மகாவிஷ்ணுன்ற மாயை மறைக்குது.
ம்.
அப்ப இதை என்ன பண்ணணும்? இப்ப இந்த பில்டிங் இருக்குது, அண்ணாண்ட என்ன இருக்குதுன்னு தெரியல நமக்கு இல்லையா?
ஆமாங்க.
அப்போ அண்ணாண்ட என்ன இருக்குதுன்னு தெரியணும்னா வேற வழியில போகணும். அந்த மாதிரி இந்த இருட்டுல இருக்கிற தாயை பிள்ளையாகப்பட்ட சுவாசம் இட்டுன்னு போய் தகப்பங்கிட்ட சேர்க்கணும்.
சரிங்க.
தகப்பங்கிட்ட சேர்த்த உடனே இந்த தாய் அந்த கண்ணு இல்லாத தகப்பனை பார்த்த உடனே தகப்பனுக்கு கண்ணு வந்துச்சான்.
ஓ!
கண்ணு வந்துட்ட உடனே அவரை மயக்கி இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கினாங்களாம்.
ம்ஹ்ம்.
அப்ப ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் சேர்ந்துட்டாங்க. அங்க சேர்ந்த உடனே பிரிஞ்சு போயிருந்த தாயும் தகப்பனையும் சேர்க்கறதுக்கு பாடுபட்ட மகனை ஊர்ல விடுவாங்களா தனியா அனாதையா?
விட
விடமாட்டாங்க இல்ல? அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பிரிஞ்சு போயிருந்த நம்மளை நம்ம மகன் சேர்த்தானே அப்படின்னு அந்த மகனை தனக்குள்ள சேர்த்துப்பாங்க.
ஓ!
தனக்குள்ள சேர்க்கறது தான் முக்தி, மோட்சம் இல்லையா?
சரிங்க.
ஒரு மனிதனுக்கு மோட்சம் எப்ப கெட்டதுன்னா தாயும் தகப்பனும் சேர்ந்தால் ஜீவனாகப்பட்ட நமக்கு மோட்சம் கிடைக்குது. இதெல்லாம் புரியணும், புரியாம நடக்கிறோம்.
அதான்.
இனிமேலாவது புரிஞ்சு பார்த்தாவது ஏதாவது கொஞ்சம் புரிஞ்சா சரிம்மா.
சரிங்க.
சொல்லுமா.
குறை காணும் மனிதர்கள் நிறை காண்பதில்லை.
ம் ம்
நிறை காணும் மனிதர்கள் நிறைவாக வாழ்வார்களா?
சரி, இப்போ உலகம் ரெண்டு விதம்.
இது உண்மை.
வெயில் இருக்குது, மழை இருக்குது, இரவு இருக்குது, பகல் இருக்குது.
மழை பகல்.
அந்த மாதிரி உலகத்துல நன்மை இருக்குது, தீமையும் இருக்குது. இப்போ ஒரு திருடன் திருட போறான், அவனை வந்து குறை சொல்லக்கூடாது, நிறைவா இருக்கிறப்ப அப்படின்னு சொன்னா நியாயமா?
சரி,
அது
கிடையாது.
இது குறையே சொல்லக்கூடாது. நம்ம தான் குறை சொல்லாத மனிதர் தானே நம்ம.
ஓ,
அவன் திருட போறான், ஐயா நீ போய் நல்லா திருடு அப்படின்னு சொல்லுவோமா? குறை தானே சொல்லுவான். டேய் திருடுறது தப்புடாப்பா, அடுத்த பொருளுக்கு ஆசைப்படாத அப்படின்னு சொல்றது தப்பு தானே.
ம், ஆசை. ஆமா,
குறையும் நிறையும் சேர்ந்தத்தாம்மா இந்த உலகம். வெறும் நிறையில இருக்கவே இருக்காது. யாரோ ஒருத்தர் இருக்கிறான்றது உலகம் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. யாரோ ஒரு கெட்டவன் இருக்கிறான்றதுனால உலகமே கெட்டதுன்னு சொல்ல முடியாது. அதனால நன்மையும் தீமையும் கலந்ததே இந்த உலகம். நன்மையும் தீமையும் இருக்கும்போது தான் செயல் புரியுது. இப்போ கெட்டவன் எப்படி சொல்றோம்? ஒரு நல்லவன் இருக்கும்போது தான் சொல்றோம்.
கண்டிப்பா,
இன்னொருத்தனை நல்லவன் எப்படி சொல்றோம்? ஒரு கெட்டவன் இருக்கிறதுனால தான் சொல்றோம். அப்போ நன்மையும் தீமையும் இருந்தா தான். வெயில் இருந்தா தான் நிழலை பத்தி பேசுவோம், நிழல் இருந்தா தான் வெயிலை பத்தி பேசுவோம், இரவு இருந்தா தான் பகலை பத்தி பேசுவோம், பகல் இருந்தா தான் இரவை பத்தி பேசுவோம்.
நிச்சயமா.
இப்படி நன்மை தீமை கலந்தது தான் இந்த உலகம். அதனால உலகத்துல இருக்கிற எல்லாரையும் நல்லதாகவும் நினைக்க முடியாது, உலகத்துல இருக்கிற எல்லாரையும் தீமையாகவும் நினைக்க கூடாது. தீமையை தீமையா தான் நினைக்கணும். தீமையை போய் நன்மையா நினைச்சுன்னா தீமை அதிகமா நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால தீமையை தீமையா நினை, நன்மையை நன்மையா நினை. அதுதான் நடுநிலையான மனிதனுடைய வாழ்வு. எல்லாரையும் ஒன்னாகிடக்கூடாது. சொல்லுமா?
கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் நடுவுல வேதம் ஓதுவ அர்ச்சகர் தேவையா?
தேவையில்லை, தேவையில்லை. உனக்கு சாமி கும்பிட தெரியுமா?
தெரியுங்க.
தேங்காய் பூ பழம் எல்லாம் வாங்குற, சாமி கிட்ட போய் சாமி பேர் சொல்லி மந்திரம் சொல்ல தெரியுமா?
தெரியாதுங்க.
அப்போ இடையில அவர் தேவைப்படுறார் இல்லையா?
ஆமா,
ஆனால் சாதா சராசரி மனுஷன் இப்ப முருகன் கோயிலுக்கு போற, அங்க போயிட்டு கந்த சஷ்டி துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமரல் கந்த சஷ்டி கவசம் தனை. இது சொல்ல தெரிஞ்சுன்னா இங்க ஐயர் தேவையில்லை. இது சொல்ல தெரியலன்னா ஓ நல்ல ஐயரு, அப்ப அது அவசியப்படுது இல்லையா?
கண்டிப்பாங்க. சரி,
பிள்ளையார் கோயிலாண்ட போனேன், ஒண்ணு பழம் பூவெல்லாம் வாங்கிட்டு போற, போயிட்டு சும்மா கும்பிட முடியாது. அதை என்னது கும்பிடுவ? அதை கும்பிடுறது வீட்டுல இருக்கிற கல்லை கும்பிடுறது ஒண்ணு தானே.
நிச்சயமா,
அப்போ அது ஒரு சிலை, அது ஒரு விக்னேஸ்வரன். அந்த விக்னேஸ்வரனுக்கு ஒரு இது இருக்குது, அதை பாடி தானே கும்பிடணும்.
கண்டிப்பா.
அப்போ சீத கலப்ப செந்தாமரை பாதச்சிலம்பு பலவிசை பாட பொன்னறினாலும் பூந்து கிளாடை வண்ண மருங்குள் வளர்ந்த குறிப்பும் பேழை வயிறும் பெரும்பறை கோடும் வேழமுகம் விலங்கு சுந்தரமும் அஞ்சுகரமும் அங்கு சுபாசமும் நெஞ்சீர் குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழ் மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பத மெஞ்ஞானம் அற்புதம் நின்ற கற்பக களிரே. அப்ப அதுகிட்ட போனா அந்த பாந்திரம் சொல்லணும் இல்ல? உனக்கு சொல்ல தெரியுமா?
ஆமா, தெரியும்.
சொல்ல தெரிஞ்ச அர்ச்சகருக்கு தேவையில்லை. ஆனா சொல்ல தெரியலன்னா தேவைதானே?
கண்டிப்பாங்க.
சொல்லு. இப்போ குரான் அங்க யாரையும் அவங்க நடுவுல வைக்கிறது இல்லை.
ஆமாங்கய்யா.
ஆனா அவங்கள என்ன பண்றாங்க, 10 வயசு 8 வயசுல இருந்து குரானை கத்துக்க சொல்றாங்க, டியூஷன் வச்சு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா?
நிச்சயமா.
அப்போ அவங்க வழிபடும் போது நடுவுல ஒரு ஆள் தேவையில்லை. அதே மாதிரி பைபிள் 10 வயசுல இருந்தா அவன் பைபிளை படிக்க சொல்லி கொடுக்குறான். அப்ப அவன் போய் இயேசுநாதரை கும்பிடும் போது குறுக்க ஒரு ஆள் தேவையில்லை. நீ தான் கத்துக்கிறதே கிடையாது, கண்டபடி திரிஞ்சு போட்டு ஒரு நாளைக்கு சாமி கிட்ட போன எங்க மந்திரம் தெரியும்? அப்போ உனக்கு ஒரு ஆள் தேவைப்படுதுங்க. இதுதாம்மா காரணம். ஆனால் இது பக்திக்கு தான் தேவை, ஞானத்துக்கு ஆளே தேவையில்லை, குரு மட்டும்தான் தேவை. குரு சொல்லி கொடுக்கிறபடி நடந்தீனால் நீ ஞானத்தை அடையலாம். ஞானத்துக்கு இடையில ஒரு ஆளே தேவை கிடையாது. ஆனா பக்திக்கு இடையில ஒரு ஆள் வேணும்.
மிருகங்கள் சாப்பிடும் போதும் புணரும் போதும் மனிதர்கள் வந்து இடையூறாக அதற்கு தடை செய்தால் நல்லதா கெட்டதா?
தீமை தான் வரும்.
சரிங்க.
மனுஷனுக்கு மனுஷன் புணரும் போது ஒருத்தன் வந்து கழுவு தட்டிட்டாவே கோபம் வருது. அது ஓப்பன்ல புணரல் பண்ற மிருகமாச்சே, அதுக்கு போய் இடைஞ்சல் பண்ண சும்மா இருக்குமா? அது உன்னை பீஸ் பீஸ் ஆக்கிடும். அதனால இது தேவையான விஷயமா நமக்கு? அது எதையாவது பண்ணிட்டு போகுது, நம்ம சரியா நடக்கிறோமான்னு நம்ம பார்க்கணுமே தவிர அந்த மிருகத்துக்கு போய் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அதனுடைய செயலை அது செய்யுது, உன் செயலை நீ செய்து போ. உன் செயல் செய்யும் போது மிருகம் வந்து உனக்கு தொந்தரவு கொடுத்தா சும்மா இருப்பியா? அப்ப நீ போய் தொல்லை கொடுத்தா அது சும்மா இருக்குமா? அச்சு வலிச்சின்னு போவோம் காட்டு உள்ள. அதனால இதெல்லாம் தேவையற்ற வேலைகள் இல்லை இது.
கண்டிப்பாங்க.
சொல்லுமா.
பால் கறக்கும் போது கன்றை முதல்ல பசுவிடம் வந்து பால் குடிக்கிறதுக்காக விட்டுட்டு உடனேவே அதை இழுத்து பால் கறக்கிறது வந்து அது நம்மளுக்கு நன்மையா தீமையா?
சரி, அந்த கன்று போய் அந்த பசுனுடைய மாற சப்பலைன்னா நீ குண்டாட்டன் போய் வச்சு கறந்தீங்கன்னா வராது பால்.
ஓ சரிங்க.
புரியுதா? அந்த கன்று அதனுடைய பசுவினுடைய மாற உறிஞ்ச பிறகுதான் அந்த மாடுக்கு சொரப்பு வரும்.
பால் சரிங்க.
சொரப்பு வந்த பிறகுதான் நீ கறந்தீங்கன்னா பால் வரும். அந்த கன்றை விடாம நீ போய் கறந்தீங்கன்னா பால் வராது, சென மாடு மாதிரி ஆயிடும் அது.
ஓ
அதனால முதல்ல அந்த கன்றை விடணும். இது முன்னெல்லாம் வந்து ஒரு மாடு ஒரு கண்ணு போட்டதுன்னா மாட்டை விட கண்ணுக்குட்டியை ரொம்ப கண்ணும் கருத்துமா வளர்ப்பாங்க.
ஆமாம்.
அது ஒரு காலம்.
ம்.
இப்ப எப்படின்னா மாடு கண்ணு போட்டதுன்னா கண்ணுக்குட்டியை கொன்னுடுவாங்க.
ஓ
ஏன்னா அது இருந்த இடைஞ்சலா இருக்குது. அதை விடணும், அது அப்புறம் சுரக்கணும், அதுக்கப்புறம் கறக்கணும், ரெண்டாவது ஓட்டி போகும்போது ரெண்டையும் ஓட்டி போகணும், அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குது. அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா கண்ணுக்குட்டியை கொன்னு போடுறாங்க. கொன்னு போட்டு சுரப்புக்காக ஊசி அடிச்சிடுவாங்க.
ஓ.
ஊசி அடிச்சிட்ட உடனே மாடு ஒரு செகண்ட்ல சுரந்துடும். அப்புறம் இவன் குண்டா வச்சு கறந்துன்னு போயிடுவாமா. இதுதான் கதை.
சித்தர்கள், முத்தர்கள், முனிவர்கள் எந்த ரூபத்தில் வந்து நம்மளை காப்பாத்துறாங்க?
எந்த ரூபத்துல உன்னை வந்து காப்பாற்ற மாட்டாரு. அவருக்கு வேற வேலையே கிடையாதா? உன்னை என்ன நீ என்ன அவ்வளோ புண்ணியவானா உன்னை வந்து அவங்க காப்பாத்துற அளவுக்கு? அவங்க யாரையுமே காப்பாத்துறது இல்லை. அவங்க வேலை பார்த்துக்கினே போவாங்க. நீ என்ன லோல் படுறேன்னுட்டு யாரையும் அவங்க காப்பாத்துறதே கிடையாது. அவங்களுக்கு வேலையும் கிடையாது. ஏன்னா இந்த மனுஷனுடைய மனமே அந்த ஞானிக்கு தெரியறது இல்லை. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கடவுளுக்கு வந்து உன் மனசு தெரியறது இல்லை, ஆன்மா மட்டும்தான் தெரியும்னு. அதே மாதிரி மகான்களுக்கு ஆன்மா மட்டும்தான் தெரியும், மனசு தெரியாது. நீ மனுஷன் 1000 ஆட்டுவி மனுஷன் ஆவை நீ, அதுக்கு அவரு வந்து காப்பாத்துவாரா? உன்னை காப்பாற்ற மாட்டார். உன்னை மாதிரியே கெட்டவன் வந்து உன்னை காப்பாத்துவான், இல்ல உன்னை மாதிரியே நல்லவன் வந்து உன்னை காப்பாத்துவான். மனிதனுக்கு மனிதன் தான் உதவி செய்ய முடியுமே தவிர மகான்கள் யாருக்குமே உதவி செய்ய மாட்டாங்கம்மா. இது வந்து கற்பனை.
பழங்காலத்துலலாம் குரு சிஷ்யர்கள் ரீதியான விஷயங்கள்ல குருமார்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக ஒரு சிஷ்யர்களை வந்து கையில் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன?
ஜனத்தொகை கம்மி ஆதியில், ஞானத்தை அறியறது கஷ்டம். அதனால ஒருத்தனை கூப்பிட்டா அவன் வந்தான்னா அவனுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்தோம்னா இவன் கடைசி வரைக்கும் இருப்பானா, இந்த ஞானத்தை கை கொள்வானா அப்படின்னு பல முறை அவனுக்கு முதல்ல வந்த உடனே இப்ப மாதிரி நம்மள மாதிரிலாம் உபதேசம்லாம் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க. சரிங்க.
அவங்களுக்கு தோட்ட வேலை செய், குருவனுடைய துணி துவைச்சு போட்டு, சொல்லி உடச்சிக்கின்னு வா, சாப்பாடு செய்து போய், இந்த மாதிரி செயல்கள் தான் செய்ய விடுவாங்க முதல்ல.
சரிங்க.
இது எல்லாம் சீரா மனம் கோணாம அவன் செய்தான்னா அதுக்கு அப்புறமா தான் இவர் அவருக்கு உபதேசமே கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு உபதேசம்? இவர் நான் சாயந்தரம் 5 மணி ஆகி போச்சுங்க, இங்க நம்ம கிட்ட வர்றாங்க, காலையில 9 மணிக்கு வர்றாங்க, சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கூட நிக்க முடியல.
ஆமாங்க.
11 மணிக்கு பொண்டாட்டி போன் வந்து எங்க இருக்கிறேன், இதோ வந்துடுறமான்ட்டு இங்க வந்து எங்கிட்ட சொல்றாரு, சாமி வீட்டுல இருந்து போன் வந்துச்சு நான் போறேன்ட்டு. அந்த மாதிரிலாம் அப்ப செல்லாது. 12 வருஷம் ஊடு வாசல்ன்றதை மறந்துட்டு குரு கூட இருக்கணும். அப்போ அவனுக்கு மனம் இல்லாத போயிடுவான் முடிவில். அப்ப அவன் ஊருக்குள்ள போயிருந்தாலும் பாசத்துக்கும் பற்றுக்கும் அடிமையாக மாட்டான், அவன் மகானாவே நிற்பான். அதனால அப்படி வச்சிருந்தாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை, கடவுள் ரெண்டாம் பட்சம்தான். முதல்ல பொண்டாட்டி, புள்ள, சொத்து, சுகம், பதவி, இதெல்லாம் தான் முதல் பட்சம். கடவுள் அப்புறம்தான். இதெல்லாம் நேரம் இல்லைன்னா எங்க அப்பாவது ஒரு நாள் போய் சாமி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரத்துக்கு போறது. அதனால ஆதி காலத்தினுடைய சீடர்கள் வேற, இப்பத்தி சீடர்கள் வேற. இப்ப என்கிட்ட ஒரு 1000 பேர் வரான் ஒரு மாசத்துக்கு.
சரிங்க.
முகம் தெரியுது, இவன் செய்ய மாட்டான், இவன் ஓடி போடுவான், இவன் பொண்டாட்டி பேச்சு கேட்பான்னு தெரியுது எனக்கு. நான் சொல்றேன், எப்பா நீ உனக்கு வானா, இது நீ போப்பா, உபதேசம் வானா, நீ நல்லா இரு, குடும்பத்தை நல்லா நடத்து அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோ. அவன் என்னை திட்டிக்கினே போறான் வழியாரம். பெரிய ஞானி அவரு, நான் உபதேசம் நான் கடவுளை பார்க்க கூடாதா, இவர் தான் பார்க்கணுமா, எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டான்னு கேட்க மாட்டான். ஆனா யாதங்கத்துக்கு பேசுவான்.
சரிங்க.
ஏன்னா எத்தனை ஆயிரம் பேரை பார்த்தேன், நான் இங்க உபதேசம் கொடுத்த கேட்டாட்டியை போட்டு வீட்டுக்கு போறவங்களாம் இருக்கிறான். நான் இங்க கறி மீன் சாப்பிடக்கூடாதுன்னா 3 கிலோ வேற ஊர்ல போய் ஆக்கி தூண்டுறவங்களாம் இருக்கிறான்.
ம்.
அதனால இந்த காலங்கள் வேற, குரு பக்தி இல்லாத காலம் இப்போ. அப்போ வந்து கடவுள் பக்தியை விட குரு பக்தி சிறந்ததா இருந்தது.
நிச்சயம்.
இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து புருஷன் பக்தி, பொண்டாட்டி பக்தி இதுதான் சிறந்தது. குரு பக்திலாம் அப்புறம். அது மாதிரி காலம் இது.
சரி.
அதனால இப்போதைக்கும் அப்போதைக்கும் ஒத்து வராதுமா. சொல்லு.
இந்த மாதவிடாய் காலங்கள்ல மந்திர உச்சாரணங்கள் செய்யறது தவறா?
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
மந்திர உச்சாடனம் சொல்றதை எதுக்குன்னா உடல் வந்து சூடாகும்.
சரிங்க.
ஏன் சூடேறுதுன்னா மனசு தடுமாறாம நின்றுச்சுன்னா தானாவே உடல் சூடேறும். அந்த மனம் ஒரு நிலை பாடுறதுக்கு தான் மந்திர உச்சாரணம். மந்திர உச்சாரணம் பண்ணோடனே சிவபெருமான் அங்கேருந்து இங்கே வரமாட்டாரு. ஊமனம் நிற்கிறதுக்காக தான்.
சரிங்க.
அந்த மனம் நிற்கும் போது என்ன ஆயிடும்னா உடல் அளவு கடந்த உஷ்ணம் ஏறும். உடல் அளவு கடந்த உஷ்ணம் போகும்போது அந்த மாதவிடு காலத்தில் பீடிங் ஜாஸ்தியாக போகும். அதனால தான் இந்த பாடமாக இருந்தாலும் சரி, மந்திர உச்சாரணமாக இருந்தாலும் சரி, எதுவுமே அந்த டைமில் செய்யாதீங்க.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.